எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து யாருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பில்லை. அதாவது ரெண்டு உதாரண ஜாதகம் போட்டிருக்கேன். இதில் கல்யாணமே ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி கல்யாணமானாலும் அவங்க வாழ்க்கை சிறப்பு இருக்காது, நிலைக்காது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நட்சத்திரத்தை சாரத்தை பேஸ் பண்ணி இந்த ரெண்டு உதாரண ஜாதகம் போட்டிருக்கேன். இப்போ முதல் உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் வந்து நீசம் அடையக்கூடிய ராசி எதுன்னு பார்க்கணும். இப்போ ராகு வந்து நீசம் அடையக்கூடியது வந்து ரிஷபராசி. அது வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ ராகு நீசம் அடையக்கூடிய ராசி ரிஷபம், அது சூரியன் நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த சூரியன் வந்து நீசமடையக்கூடிய ராசி வந்து துலாம் ராசி, அது ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுமே வந்து சுக்கிரனுடைய வீடுகள், ரிஷபம் துலாம் ரெண்டுமே சுக்கிரனுடைய ராசிகள். இந்த ரெண்டு ராசியும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு நீச கிரகம் இன்னொரு நீச கிரகத்துடைய சாரத்தில் இருந்தால் அவங்க திருமண வாழ்க்கை சிறப்பில்லை அல்லது திருமணம் நடக்காதுன்னு சொல்லலாம். இது எந்த லக்னமாக இருந்தாலும் பாதிப்பு இருக்குது. அதில் விருச்சிக லக்னமாக இருந்தால் அதீதமான பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கிரகம் வந்து நீசமடையக்கூடிய ராசி சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால இது திருமணத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடு. இதில் ஒரு கிரகம் நீசம் பெற்று அது நின்ற சாரநாதன் இன்னொரு ராசியில் நீசம் பெற்று நீசம் பெற்ற சாரநாதனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ராகு நீசம் பெறக்கூடியது ரிஷப ராசி, அது சூரியன் நட்சத்திரத்தில் இருக்குது. சூரியன் நீசம் பெறுறது வந்து துலாம் ராசி, அது ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ ஒரு நீசம் பெற்ற கிரகம் நின்ற சாரநாதன் இன்னொரு ராசியில் போய் நீசம் பெறுது. அது ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால இங்கே திருமண வாழ்க்கை இல்லை. ராகுவும் சூரியனும் பரிவர்த்தனை இருக்குது, நட்சத்திர பரிவர்த்தனை. இந்த ரெண்டுமே ஆறு எட்டு ராசிகளில் நட்சத்திர பரிவர்த்தனை ஆகி நீசம் பெற்று இன்னொரு ராசியிலையும் அது சாரநாதன் நீசம் பெறும்போது திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை, இவங்க வந்து தற்கொலை பண்ணி இறக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு உதாரண ஜாதகத்தில் வந்து மேசத்தை வந்து உதாரணமாக எடுத்துக்கிறோம். இப்போ மேசத்தில் நீசம் அடையக்கூடிய கிரகம் வந்து சனி. இப்படி எடுத்துக்கலாமா, ரிவர்ஸில் எடுத்துக்கலாம். அதாவது வந்து விருச்சிகத்தில் உச்சமடையக்கூடியது கேது, அது நின்ற சாரநாதன் சனியினுடைய சாரம். அந்த சனி வந்து மேசத்தில் போய் நீசம் அடையுது, அது நின்ற சாரம் வந்து நவாம்சத்தில் நீசம் அடையுது. இன்னொரு தடவை சொல்கிறேன், இது எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த பிரச்சனை பாதிப்பு இருக்குது. இதில் கேது வந்து உச்சமடையக்கூடியது விருச்சிகத்தில், அது நின்ற சாரநாதன் வந்து சனியினுடைய சாரம். இந்த சனி வந்து மேசத்தில் போய் நீசமடையுது, அது நின்ற சாரநாதன் கேதுனுடைய சாரம். ஆனால் இந்த கேது சாரத்தில் இது நீச வீட்டை வந்து அடையும் நவாம்சத்தில். இப்போ அஸ்வினி ரெண்டு அப்படின்னா நவாம்சத்தில் ரிஷபத்தில் வரும். அங்கே வந்து கேது நீசமாகும். இப்போ டைரெக்டாக பார்த்தா இங்கே கேது உச்சம் மாதிரி தெரியும். அது நின்ற சாரம் சனி, சனி நின்ற சாரம் கேது. ஆனால் அந்த சாரம் வந்து இங்கே நீசம் அடையுது. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறது வந்து மேசராசியும் விருச்சிக ராசியும் செவ்வாயினுடைய வீடுகள். அப்போ இது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும், இது பெண் ஜாதகமாக இருந்தால் கணவருக்கு வந்து கண்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இது ஆறு எட்டு ராசிகளில் நீசம் பெற்ற கிரகம் இன்னொரு நீசம் பெற்ற சாரத்தில் நின்று பரிவர்த்தனை ஆகிறதுனால இவங்க திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காது. ரெண்டாவது பெண் ஜாதகமாக இருந்தால் இந்த பெண்ணினுடைய கணவர் வந்து தற்கொலை முயற்சி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை எந்த லக்னமாக இருந்தாலும். அதில் ரொம்ப மோசம் வந்து துலாம் லக்னம், இதில் ரொம்ப மோசம் வந்து விருச்சிக லக்னம், ரொம்ப கண்டத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் எந்த லக்னமாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் சிறப்பு இல்லை, தற்கொலை முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த புரிதல் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது சாரத்தை வச்சு பார்க்கக்கூடிய மெத்தடு, கிரகத்தை வச்சு எதையுமே பார்க்க தேவையில்லை. சாரத்தை வச்சு பலன் நிர்ணயம் பண்ணலாம், கரெக்டாக இருக்கும். இதை வந்து யாருக்காவது இந்த மாதிரி இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள், திருமண லைஃப் நல்லா இருக்காது, அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.